Hello students, welcome to Global IAS Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீட் டாபிக் பயாலஜியில் living world topic. So both Tamil and English medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்பைனாக பார்க்க போகிறோம், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா எர்னஸ்ட் மேயரோட அவர் பற்றிய ஒரு தொகுப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். எர்னஸ்ட் மேயர் பிறந்த இடம் கெம்ப்டன், ஜெர்மனி, ஜூலை 5, 1904ஆம் ஆண்டு வந்து பிறந்திருக்காரு. ஸோ ஜெர்மனி, சரிங்களா? அதே மாதிரி இவர் வந்து ஒரு பரிணாம உயிரியாளர்ன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. பரிணாமம் அப்படின்றது என்னன்னு சொல்வீங்க? ஸோ நம்மளோட வரலாறு, நம்ம எப்படி வந்து உயிர், நம்மளோட உயிர் வந்து எப்படி தோன்றுச்சு, பூமி வந்து எப்படி தோன்றுச்சு, நம்மளோட லைஃப் ஹிஸ்ட்ரியை பற்றி படிக்கிறது தான் பரிணாமம் அப்படின்றத சொல்லுவாங்க. அதே மாதிரி இவரை வந்து 20ஆம் நூற்றாண்டின் டார்வின், வெரி வெரி இம்பார்ட்டண்டான one word. So 20th Darwin of 20th century, 20ஆம் நூற்றாண்டின் டார்வின் என போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டால் யார் சொல்வீங்க? மெயினாக வந்து Ernst Mayr. So very very இம்பார்ட்டண்டான ஒன் வேர்டு, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து ஸோ இவர் வந்து 1953இல் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் அந்த கல்லூரியில் வந்து ஆசிரியராக சேர்ந்திருந்தார். அதே மாதிரி 1975இல் வந்து அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டாருன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து இவருக்கு ஒரு டைட்டில் மாதிரி கொடுக்குறாங்க, அலெக்சாண்டர் அகாசிஸ் அப்படின்ற ஒரு டைட்டிலை வந்து இவருக்கு வந்து ஒரு மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி இவரோட 80 வருஷம் ஆண்டுகளில் ஸோ சில இடத்துல வந்து போய் ஆய்வு வந்து பண்ணியிருக்காரு. என்ன மாதிரி இதுலலாம் ஆய்வு பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆர்னித்தாலஜி. ஆர்னித்தாலஜி அப்படின்றது என்னென்னு சொல்லுவாங்க? பறவைகளை பற்றி படிக்கிறது ஆர்னித்தாலஜி. வகைப்பாட்டியல் அப்படின்றது என்னென்னு சொல்லுவாங்க? வகைப்பாட்டியல் அப்படின்றது ஒரு கிளாஸிஃபிகேஷன்ஸ், இது எல்லாமே டாக்ஸானமின்றதை படிச்சிருப்பீங்களா? படிப்போம். ஸோ இனிமேல் டாக்ஸானமினா என்னன்றது, வகைப்பாட்டியல்னா என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம், சரிங்களா? வகைப்பாட்டியல் அப்படின்றது ஒரு ஆர்கானிசமை எப்படி எதை பார்த்து கிளாஸிஃபை பண்ணுறது, ஸோ அதுதான் வந்து வகைப்பாட்டியல் அப்படின்றது. ஸோ அதே மாதிரி புவியியல், ஜாக்ரஃபி. ஸோ பூமியை பற்றி, சூரியனை பற்றி அதெல்லாமே புவியியல்னு சொல்லுவாங்க. பரிணாமம்ன்றது நம்மளோட வளர்ச்சி, ஸோ நம்ம எப்படி வந்தோம் அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறம் இனத்தொடர்பு. இனத்தொடர்பு அப்படின்றது ஒரு உயிரினத்துக்கும் இன்னொரு உயிரினத்துக்கும் இடையில ஏற்படுற அதோட தொடர்பு என்ன அப்படின்றது. ஸோ அதே மாதிரி தத்துவம். ஸோ இந்த இடத்துல எல்லாமே வந்து இவர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு 80 வருஷம் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இவர் பெற்ற விருது என்னென்ன அப்படின்றது. ஸோ இவர் பெற்ற விருது என்ன அப்படின்னா 1983இல் பால்சன் விருது, அதே மாதிரி 1994இல் உயிரியலின் அகில உலக விருது, 1999இல் கிரஃபோர்ட் விருதுன்ற இந்த 3 விருதை வந்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி வந்து 100வது வயதில் இறந்திருக்காரு 2004ஆம் ஆண்டு, சரிங்களா? ஸோ எர்னஸ்ட் மேயர் பற்றிய தொகுப்பு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆனது, நீட் கொஸ்டின்ஸில் கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம தமிழில் பார்த்தாச்சு, அதே நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எர்னஸ்ட் மேயர் 5 ஜூலை 1904 ஜெர்மனியில் பிறந்திருக்காரு. ஸோ இவரை வந்து டார்வின் ஆஃப் 20th century அப்படின்றத இங்கே சொல்லுவாங்க, சரிங்களா? இவர் 100 கிரேட்டஸ்ட் சயின்டிஸ்ட்டில் இவர் ஒருத்தவருன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேயர் வந்து 1953 ஹார்வர்டு அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 1975 ரிட்டையர் ஆயிருக்காங்க. இவருக்கு ஒரு கொடுக்குற டைட்டில் வந்து Alexander Agassiz professor of zoology எமிரிட்டஸ்ன்ற ஒரு டைட்டில், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இவர் 8 இயர்ஸ் கரியரில் ஸோ ஆர்னித்தாலஜினா பேர்ட்ஸை பற்றி, டாக்ஸானமி அப்படின்னா கிளாஸிஃபிகேஷன்ஸ்னால் என்ன அப்படின்றது, எப்படி ஒரு ஆர்கானிசமை வந்து பிளேஸ் பண்ணுறது ஒரு டாக்ஸானமிக்கல் ஹையரார்கியில். ஸோ அதுதான் வந்து டாக்ஸானமின்றது. ஸோ அது என்னன்றதை டீட்டெயிலாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜாக்ரஃபினா என்ன, சன்னு, எர்த்து அந்த மாதிரி, சரிங்களா? அனிமல்ஸ் ரிலேட்டட் பற்றி. ஸோ அதுக்கப்புறம் எவால்யூஷன் அப்படின்றது நம்மளோட பரிணாமம், நம்ம எப்படி வந்திருக்கோம், ஸோ பூமி எப்படி உருவாயிருக்கு, யூனிவர்ஸ் எப்படி ஆரிஜின் ஆயிருக்கு அப்படின்னு எல்லாமே. ஸோ அதை பற்றி படிக்கிறது தான் எவால்யூஷன். நெக்ஸ்ட்டு சிஸ்டமேட்டிக்ஸ், டாக்ஸானமியும் சிஸ்டமேட்டிக்ஸும் ஒன்று தான். ஸோ இதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆர்கானிசம்க்கு இன்னொரு ஆர்கானிசம்க்கு ஏற்படுற ஒரு ரிலேஷன்ஷிப். அதுக்கப்புறம் ஃபிலாசபி, ஹிஸ்ட்ரி. ஸோ இதெல்லாமே வந்து இவர் 80 இயர்ஸாக வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து இவர் தான் வந்து ஸ்பீசஸ் அப்படின்ற ஒரு ஸ்பீசஸ்னால் இப்படி தான் இருக்கும், அதுக்கு ஒரு கரெக்டான டெஃபினேஷனாக வந்து இவர் தான் வந்து கொடுத்துருக்காரு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இவர் வந்து 3 ப்ரைஸஸ் அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. Balzan prize 1983, international prize for biology in 1994, Crafoord prize 1999. அதே மாதிரி வந்து எப்போ இறந்துருக்காரு அப்படின்னா at the age of 100 in the year 2004. So Ernst Mayr பற்றின ஒரு இதை வந்து ப்ரீஃபாக வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you students.